மனிதர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அறிவு இல்லாம அல்லாஹுடைய விடயத்தில் தர்க்கம் செய்யற அல்லாஹ் சொல்ற அறிவு இல்ல குருவான் தெரியாது ஹதீஸ் தெரியாது ஆனா பேச்சாற்றல் இருக்கு என்ன இருக்குது சொல்லுவாங்களே லோ படிக்கிற லோ படிச்சு எல்லாரையும் புழுத்தாற்று குருவான புழுத்தாற்று ஹதீச புழுத்தாற்று இப்படி கொஞ்சம் பேர் உலகத்தை வாழ்றாங்க அல்லாஹ் சுர ஹஜ்ஜுடைய மூன்றாவது ஆயிடுச்சு ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد أوه بين بدر يا رب ما شيطان يهودي يا رب الشيطان <سؤال> ويتبع كل شيطان مريد முடிவு எடுத்து தெரியுமா யார் பின்பற்றினார்களோயுலிதான் வழிகற்றுவார் வழிகெடுத்த போரடம் என்று நரகம்தான் உலகத்துல ஷைத்தான பின்பத்திரை யாரும் சொர்க்கம் போக மாட்டாங்க ஷைத்தான பின்பத்திர யாரும் என்ன செய்ய மாட்டாங்க எங்கட உள்ளத்துல ரெண்டு இருக்குது ஒன்று மலக்கு ஷைபான் சுபகுடைய நேரம் அதான் கேக்குது போறதா தூங்குறதா தூங்க சொல்லுவான் ஷைபான் தொழ சொல்லுவார் மலக்கு எதை செலக்ட் பண்றோம் எதை சகோதரர்களே முடிவெடுக்க போறோம் தொழுறதா தூங்குறதா நல்ல கவனத்துல வச்சு கொள்ளும் இதேதான் நடக்கப்போது சக்கராத்துல சக்கராத்துல ஷைத்தான் வந்து சொல்லுவான் களிமா சொல்லாத மலக்கு சொல்லுவார் களிமா சொல்லு இப்ப எதை முடிவு எதை முடிவு எடுக்க போறீங்க தூங்க போறேன்னு முடிவெடுத்ததை போல சக்கராத்துல முடிவு எடுத்தீங்கன்னா அந்த வினாடியோட உயிர் அதனால தான் ஷைத்தான் விடயத்துல கவனமா இருக்கும்

மினல் ஜ சகோதர்களேத்தான பின்பத்தூடாது கஷ்டம் தான் சொல்லுனே சுபகுடைய நேரம் அதான் கேக்குறதா தூங்குறதா தொழுறதா தூங்குறதா இப்ப முடிவெடுங்க தொழுறத ஏன் களிமா சொல்லும் இமாம் குருத்துபி ரஹிமூல்லா பதிவு செய்யறாங்க ஷைத்தான் வருவான் யார் தோற்றத்துல தெரியுமா எங்கட உம்மாட வாப்பட தோற்றத்துல உலகத்துல எங்களுக்கு ஒன்று தெரியும் எவ்வளோ கடினமான உள்ளம் உள்ளவனாக இருந்தாலும் உம்மாவை கண்டா அப்படியே பணிஞ்சிருவான் பணிஞ்சிருவானா இல்லையா உம்மா சொல்லிட்டா அவருக்கு மேல போக மாட்டான் ஷைதான் அந்த நேரத்தை எடுக்கக்கூடிய உருவம் உம்மாவுடைய உருவம் ஷைதான் எடுக்கக்கூடிய உருவம் பாப்பாவுடைய உருவம் வந்து சொல்லுவார் என்ன பின்பற்று உம்மா சொ என்ன சைத்தானுக்கு உருவம் மாறலாம் தனிமிக்க சகோதரர்களே வாழ்க்கையில் சைத்தான பின்பற்ற